டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அன்பு மாணவர்களே, Ratna கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இந்த வீடியோவில் இது இருபத்தி ஐந்தாவது வீடியோ, இருபத்தைந்தாவது காணொளி. இதில் தமிழில் உள்ள வடமொழி எழுத்துக்கள், அதாவது சமஸ்கிருத உச்சரிப்புள்ள எழுத்துக்களுக்கு தமிழில் விசேஷமான எழுத்துக்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. அந்த எழுத்துக்களை பற்றியும் அவை உள்ள பெயர்கள், அந்த எழுத்துக்கள் கொண்ட பெயர்களை எப்படி ஆங்கிலத்தில் எழுதுகிறோம் என்பதையும் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த எழுத்து உங்களுக்கு தெரியும், இஸ்ஸு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு எஸ் தான் கொடுத்துருக்குறோம். ச, சா, சி, சி, சு, சு, சே, சே, சை, சோ, சோ, சௌ. ஓகேவா? அடுத்தது இந்த எழுத்து உங்களுக்கு தெரியும், இஜ்ஜு அப்படிங்கிறது. சரியா? நம்ம ஜூனுக்கு பயன்படுத்துகிறோம் இல்லையா, அந்த உச்சரிப்பு. இங்கே பாருங்கள், இது இஜ்ஜு, ஜே என்ற எழுத்தால் குறிக்கப்படுகிறது. இது ஜ, ஜ, ஜி, ஜி, ஜு, ஜூ, ஜே, ஜே, ஜை, ஜோ, ஜோ, ஜௌ. அடுத்தது இஷ் என்ற எழுத்து, அது இந்த விதமாக தமிழில் எழுதப்படுகிறது. அதற்கு கொடுக்கப்படுகிற எழுத்துக்கள் எஸ்ஹெச். வாசிக்கிற ஷ, ஷ, ஷா, she, she, shoe, shoe, ஷே, ஷே, ஷை, ஷோ, ஷோ, ஷௌ. அடுத்தது ஹ என்ற எழுத்து, இது ஹெச் என்ற எழுத்தால் குறிக்கப்படுகிறது. இங்கே நான் வாசிச்சுட்டு வரேன். ஹ, ஹா, he, he, who, who, hey, hey, high, ஹோ, ஹோ, ஹவு. இந்த எழுத்தும் இதுவும் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்குது கிட்டத்தட்ட கொஞ்சம், அதனால் அது கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. சரியானபடி அது நம்ம தமிழில் எழுதுகிறோம். அதுக்கு ஆங்கிலத்தில் என்னன்றதையும் இங்கே கொடுத்துருக்குறோம். அடுத்தது இந்த எழுத்து ரொம்ப அபூர்வமாக தான் பார்த்துருப்பீங்க. இது வந்து க்ஷா, கேயும் இஷும் சேர்ந்த மாதிரி. சரியா? இப்போ அதுதான் இங்கே கீழே கொடுத்துருக்கோம். க்ஷு, க்ஷு, இது க்கு, இது ஷு சேர்ந்து க்ஷு அப்படின்ட்டு இது வாசிக்கிறேன். க்ஷ, க்ஷா, க்ஷி, க்ஷி, க்ஷு, க்ஷு, க்ஷே, க்ஷே, க்ஷை, க்ஷோ, க்ஷோ, ஷௌ, ஷௌ. அடுத்தது இந்த எழுத்து, இது தனி ஒரு எழுத்து. இது ஸ்ரீ அப்படிங்கிறாங்க. இது இந்த எஸ்ஆர்ஐன்ற எழுத்துலையும் சில சமயம் ஆங்கிலத்தில் எழுதப்படுகிறது. எஸ்ஹெச்ஆர்இஇ இப்படியும் எழுதப்படுகிறது. சரி, இந்த வடமொழி எழுத்து எழுத்துக்கள் உள்ள பெயர்களை நம்ம பார்க்குறோம். இந்த பா அந்த வந்து ஆங்கிலத்தில் எப்படி எழுதுறதுன்னு நம்ம இங்கே பார்க்குறோம். இது பாருங்கள், இது ரோஸ்.
இது ஆங்கிலத்தில் ஆர்ஓஎஸ்சி அப்படின்னு தான் எழுதுகிறாங்க. சரியா? ரோஸ்னு அந்த ரோஜா பூவையும் இப்படி தான் இந்த ஸ்பெல்லிங்கில் தான் நம்ம குறிக்கிறோம். அடுத்து ரசியா. சரியா? ரசியான்ற பேர் வந்து இந்தியாவே ஒரு பெண் அரசி ஆண்டு வந்தாங்க. அவங்க பேர் ரசியா சுல்தான். சரியா? அந்த ரசியா சுல்தான் அவங்க அந்த பெயர் வந்து ஆர்ஏஇசட்ஐஏ அப்படின்னு தான் எழுதப்படுகிறது. இப்போ பலர் ரசியான் பேர் வைக்கிறாங்க. அவங்க வந்து ஆர்ஏஎஸ்ஐஒய்ஏ அப்படின்னு எழுதுகிறாங்க. அதனால் ரெண்டு விதமாக இப்படியும் இருக்கலாம், இப்படியும் இருக்கலாம். அடுத்தது ஜான்சி. இந்த பேர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஜேஏஎன்சிஒய். அடுத்தது ஜூலி என்ற பெயர். இந்த பெயரும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதற்கான ஆங்கில ஸ்பெல்லிங் ஜேயுஎல்ஐஏ. அடுத்தது சரோஜா. நிறைய பேருக்கு இந்த பேர் தெரியும். இதற்கான ஆங்கில எழுத்துக்கள் எஸ்ஏஆர்ஓஜேஏ. ஷாஜஹான். இது எப்படி எழுதப்படுது? எஸ்ஹெச்ஏ ஜேஏ ஹெச்ஏஎன். அடுத்தது ஷேக், எஸ்ஹெச்இஐ கேஹெச். சரியா? நிறைய பேர் நம்ம ஹெச் போடாமல் விட்டுருவோம். ஆனால் அந்த உச்சரிப்பு, ஒரிஜினல் உச்சரிப்பு, அந்த உருது அரபி உச்சரிப்புலாம் இந்த ஷேக் அப்படின்னு தான் வருது. சரியா? ஹிந்திலையும் இருக்குது. அடுத்தது ஷைலஜா, எஸ்ஹெச்ஏஐஎல்ஏஜேஏ. அடுத்தது ஹர்ஷா, ஹெச்ஏஆர்எஸ்ஹெச்ஏ. ரஹீம், ஆர்ஏஹெச்ஐஎம். அடுத்தது ஹவுரா, ஹெச்ஓடபிள்யூஆர்ஏஹெச். இதில் பார்த்தீங்கன்னா வடமொழி எழுத்துக்களை மட்டும் இப்போ நான் தனியாக சொல்கிறேன். இந்த ரோஸில் எஸ் இருக்குது, அது எஸ்இ என்று எழுதப்படுகிறது. பொதுவாக எஸ்ன்னு தான் எழுதப்படணும், ஆனால் இங்கே இ ஒன்று சேர்ந்து விடுகிறது. ஏன்னா இது ஒரு ஆங்கில வார்த்தை. அடுத்தது ரசியா, அந்த சி அப்படிங்கிறது வந்து ஜெட்ஐயில் எழுதப்படுகிறது. ஏன்னா அது உண்மையான உச்சரிப்பு ரஷ்யான்னு இல்லாமல் ரசியா அப்படின்னு உச்சரிக்கப்படுகிறது. இந்த மாதிரி எஸ்ஐனும் சில பேர் எழுதுகிறாங்க. சரியா? அடுத்தது இங்கே ஜான்சி, அந்த ஜா இது ஜேஏ என்ற எழுத்தால் குறிக்கப்படுகிறது. ஜூலியில் உள்ள ஜூ ஜேயு என்ற எழுத்தால் குறிக்கப்படுகிறது. சரோஜாவில் உள்ள ஜா ஜேஏ என்ற எழுத்தால் குறிக்கப்படுகிறது. அடுத்து ஷாஜஹான், ரெண்டு வடமொழி எழுத்து இருக்குது, ஷா எஸ்ஹெச்ஏ, ஜ ஜேஏ. சரியா? அடுத்தது ஹான் அப்படிங்கிறது, அது கானுன்னு இல்லாமல் ஹான் அப்படிங்கிறாங்க. அதனால தான் ஹெச் என்ற உச்சரிப்பு வந்திருக்குது. அடுத்தது ஷேக், இதில் ஷே அப்படி இந்த ஷேன்ற எழுத்து ஆங்கிலத்தில் எஸ்ஹெச்இ என்று எழுதப்படுகிறது. அடுத்தது ஷை. சரியா? இந்த எழுத்து ஆங்கிலத்தில் எஸ்ஹெச்ஏஐ என்று எழுதப்படுகிறது, ஷை அப்படிங்கிறது. சரியா? அடுத்தது ஹர்ஷா, இந்த ஹாவும் ஷாவும் ரெண்டுமே வடமொழி எழுத்து தான். ஹன்றது ஹெச்ஏல குறிக்கப்படுகிறது, ஷான்றது எஸ்ஹெச்ஏல குறிக்கப்படுகிறது. அடுத்தது ரஹீம், இந்த ரஹீம்ன்றது வந்து இந்த ஹெச்ஐ என்ற எழுத்தால் குறிக்கப்படுகிறது. பெரும்பாலும் ஐ தான் போடுறாங்க. சிலர் ரொம்ப அபூர்வமாக ஹெச்சுக்கு பக்கத்தில் ரெண்டு இ போடுறது ரொம்ப அபூர்வம். அடுத்தது ஹவுரா. ஹவுரான்றது ஒரு ஊர், ஒரு இடம் வடநாட்டில். ஹவுரா எக்ஸ்பிரஸ்னும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ஹவுன்றதை எப்படி எழுதுகிறோம் ஆங்கிலத்தில்? ஹெச்ஓடபிள்யூ அப்படின்னு எழுதுகிறாங்க. சரியா? இந்த காணொலி உங்களுக்கு உண்மையிலேயே பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இந்த காணொலி கண்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி. இதை ஷேர் செய்தவர்களுக்கு, நண்பர்களுக்கு ஷேர் செய்தவர்களுக்கு நன்றி. எங்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் நன்றி. இந்த வீடியோக்கு லைக் கொடுத்தவருக்கும் நன்றி. நன்றி, வணக்கம்.